அந்த பக்கம் போலாங்கிற அரசியலை நான் பண்ணல. நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கிறேன். பாமக பாஜக இருக்கிற இடத்தில் ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் இருக்க மாட்டோம். இந்தியாவில எந்த அரசியல் கட்சி தலைவனுக்கு இந்த பில் இருக்கிறது சொல்லுங்க. நான் சொல்றேன், என்ன மாதிரி சொல்றதுக்கு ஒருத்தர் சொல்லு, ஒரே ஒருத்தர் சொல்லு. இந்தியாவில் யாரோ ஒருவரை நான் காட்டு. நான் சொல்றேன், பாமக இருக்கிற இடத்தில் பாஜக இருக்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, ஒரு காலத்திலும் இருக்காது. அரசியல் ரீதியாக எவ்வளவு பின்னடைவு ஏற்பட்டாலும் ஒருபோதும் இருக்க மாட்டோம். சும்மாலாம் சொல்றது நான் இருக்க மாட்டோம்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நரேந்திர மோடி அவர்களினுடைய அறிவிப்பு தமிழ்நாட்டில் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பீகாரில் நடந்த தேர்தல் வெற்றி விழாவின் போது திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசியது என்ன அப்படின்னா, அடுத்து நடக்கவிருக்கின்ற 5 சட்டமன்ற தேர்தல்களில் மிக முக்கியமாக மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, கேரளா இந்த 3 மாநிலத்திலும் பாஜக அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் நரேந்திர மோடி அவர்கள் அந்த வெற்றி விழாவில் பேசினார். இது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது ஆளும் திமுக கூட்டணிக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் ஏற்கனவே நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில பாராளுமன்ற தேர்தலை சந்தித்த பாஜக 19 விழுக்காடு வாக்குகளை அவருடைய கூட்டணி பெற்றது. அதில் பாமகவும் இருந்தது. இப்பொழுது அந்த கூட்டணி அதிமுகவுடன் இணைந்து செயல்படுவதால மிகப்பெரிய ஒரு வெற்றியை தமிழ்நாட்டில் ஈட்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இப்பொழுது பீகாரினுடைய முடிவுக்கு பிறகு பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. ஆனா அந்த நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில உறுதி செய்யப்படுமா அப்படின்னா நடக்க வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா திமுக மக்கள் மத்தியில அவர்களுடைய செல்வாக்கை இழந்து விட்டார்கள். திமுகவிற்கு மக்கள் மத்தியில எப்பொழுதுமே செல்வாக்கு இருந்ததே இல்லை. அவர்கள் எப்பொழுதுமே கூட்டணி கட்சிகளுடைய பலத்துல தான் அதிகாரத்திற்கு வருவது. அதிகாரத்திற்கு வந்த பிறகு எப்பொழுதுமே அவர்களுடைய அந்த அராஜகத்தை கையில் எடுப்பார்கள். இப்பொழுதும் அதுதான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த 2021 இருந்து இந்த 26 இந்த இடைப்பட்ட காலங்களில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியில அது இரட்டிப்பாக பெருகி போனது. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வன்முறை கலாச்சாரம் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதையெல்லாம் பரப்புரையில தொடர்ந்து அதிமுகவும் பாமகவும் மக்கள் மத்தியில முன்வைத்து வருகிறார்கள்.
2026 பிஜேபி அதிமுக கூட்டணி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டு விட்டது. இப்பொழுது 2 ஒரு நாட்களில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணிக்கான அறிவிப்பை வெளியிடுவார் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. 2026 அதிமுக பிஜேபி கூட்டணியில் பாமக இணையும் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் தொடர்ந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒருவேளை அதை உறுதி செய்வாரா? இரண்டொரு நாட்களில் அதை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவார் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் இபிஎஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக ஒரு தகவல் இருக்கிறது. அது திரு அன்புமணி ராமதாஸ் அவருடைய அறிவிப்புக்கு பிறகுதான் அது உறுதி செய்யப்படும். ஏனென்றால் இன்னும் 5 மாதங்களே தேர்தலுக்கு உள்ள நிலையில அதிமுகவினுடைய கூட்டணி பலத்தை காட்ட வேண்டிய தேவை எடப்பாடிக்கு இருக்கிறது. பிஜேபி அதிமுக என்ற இரண்டு கட்சிகளின் கூட்டணி மட்டுமே திமுகவிற்கு எந்த ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தி விடாது. ஆனால் பாமக, தேமுதிக, கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் போன்ற இவர்கள் எல்லோருமே அதிமுக கூட்டணிக்கு உள்ளதான் இருக்கிறார்கள் என்ற ஒரு அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியானால் திமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக அந்த அச்சம் உருவாகிடும். காரணம் என்ன அப்படின்னா, 2024 நாடாளுமன்றத்தில் அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி இரண்டு கூட்டணியும் சேர்ந்து திமுக பெற்ற வாக்கை விட அதிகமாக பெற்றிருக்கிறது. அந்த சூழ்நிலையில இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த இரு அணியும் ஒன்றாக சேர்ந்து ஓர் அணியாக களத்தில் இருக்கும் பொழுது அவர்களினுடைய வாக்கு வங்கி திமுகவை தாண்டும் ஒன்று. அதே வேளையில் திமுகவின் மீது இருக்கின்ற இந்த எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவில் வன்னியர்களின் வாக்கு 80 விழுக்காடு திமுகவிற்கு செல்ல வாய்ப்பே இல்லை. 80 விழுக்காடு வாக்கு வன்னியர்களின் வாக்கு இந்த முறை திமுகவுக்கு போகாது. அதற்கு மிக முக்கியமான காரணம் வன்னியர்களுக்கான அவர்களுடைய வாழ்வுரிமையை திமுக பறித்தது, குறிப்பாக ஸ்டாலின் பறித்தது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருவரும் கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு 2021 எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்தில் பெற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதிகாரத்திற்கு வந்த பிறகு உச்சநீதிமன்றம் வரை கொண்டு சென்று அதை முற்றிலுமாக பறித்து விட்டார். மிகப்பெரிய ஒரு வன்னியரின் உரிமையை பறித்து விட்டார் ஸ்டாலின். ஆகையால ஸ்டாலின் அவர்களுக்கு 2026 சட்டமன்றத்தில் வன்னியர்களுடைய வாக்கு 80 விழுக்காடு வாக்கு ஸ்டாலினுக்கு செல்ல வாய்ப்பே இல்லை. இதுவெல்லாம் ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக ஏற்படும். அதே போல விசிகா திமுகவிலிருந்து குறைந்தது 6 விழுக்காடு வாக்கு வெளியேறும். அந்த வாக்குகள் விஜய்க்கு செல்லும். அப்படி ஒரு நிலை வரும்பொழுது 2026 சட்டமன்றத்தில் திமுகவினுடைய வாக்கு வங்கி, திமுக கூட்டணியின் வாக்கு வங்கி 30 விழுக்காடுக்கு உள்ள வரும். திமுகவினுடைய வாக்கு வங்கி 30 விழுக்காடுக்கு உள்ள வந்தா தானாகவே அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுடும் தமிழ்நாட்டில். அப்பொழுது பிஜேபி, பாமக, இன்னும் இருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சிகளும் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும். ஆனால் அதிமுகவுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்குமா அப்படின்னா, இன்றைக்கு பிஜேபிக்கும் ஜேடியுக்கும் என்ன நிலையோ அதே நிலைதான் தமிழ்நாட்டிலையும் அதிமுகவுக்கு ஏற்படும். அதிமுகவும் அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் வரும்பொழுது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இந்த முறை 2026 கூட்டணி ஆட்சிக்குத்தான் வாய்ப்பே தவிர கட்சி ஆட்சிக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லை. 2026 இப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அடுத்தடுத்து வருகின்ற தேர்தல்களில் முற்றிலுமாக திராவிட கட்சிகள் புறக்கணிக்க வாய்ப்பு இருக்கிறது. திராவிட கட்சிகள் அரசியல் களத்திலிருந்து அகற்ற வாய்ப்பு இருக்கிறது. இதுவெல்லாம் தமிழ்நாட்டில் அரங்கேறும். இனி வருகின்ற காலங்களில் திராவிட கட்சிகளின் ஆயுள் வந்துட்டு குறையுமே தவிர அது கூட வாய்ப்பே கிடையாது. திராவிட கட்சிகளுடைய உண்மை முகத்தை இப்பொழுது இருக்கின்ற தலைமுறைகள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். இதுதான் இதற்கு உண்மையான காரணம். இவ்வளவு நாட்களாக திராவிட கட்சிகள் மக்களுக்கு இழைத்த அநீதிகளை சொல்லிக் கொடுக்க ஆட்கள் இல்லை. திராவிட கட்சிகள் செய்த அநீதிகளை மக்கள் மத்தியில் எடுத்து வைப்பதற்கு பல அரசியல் கட்சியின் தலைவர்கள் வந்து விட்டார்கள். குறிப்பாக அன்புமணி ராமதாஸ், சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளினுடைய முகத்தை மக்கள் மத்தியில கிழித்து தொங்க விட்டு விட்டார்கள். அதனால் தமிழ்நாட்டில் திராவிட கட்சியினுடைய கேவலமான அரசியல் மக்களுக்கு தெளிவாக புரிந்துவிட்டது. இனி வருகின்ற காலங்களில் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுடைய ஆயுள் மிக மிக குறைவு. ஒரு வழியாக திராவிட கட்சிகளுடைய ஆயுள் முடிவுக்கு வரும் பொழுது தானாகவே புதிய கட்சி, புதிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் உருவெடுத்து விடுவார்கள். அதற்கு 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் புதிய தலைமை, புதிய கட்சிகளுக்கு அடித்தளமாக அமையும். அது யார் யார் தமிழ்நாட்டில் புதிய அவதாரம் எடுக்கப் போகிறார்கள் என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து மேற்கோள் காட்டி வந்ததைப் போல தமிழ்நாட்டில் 2026 கூட்டணி ஆட்சிதான். அதுவே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து கூறி வந்ததைப் போல 2026 கூட்டணி ஆட்சி என்பது கண்டிப்பாக அரங்கேறும். அது எப்படி சாத்தியமாக போகிறது என்பதை நாம் அடுத்தடுத்த நாட்களில், அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, விஜயனுடைய கட்சியின் பங்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் என்னவாக போகிறது, அல்லது பீகார்ல பிகேவிற்கு நடந்த நிலைதான் விஜய்க்கு தமிழ்நாட்டில் நடக்குமா என்பதை நாம் தொடர்ந்து கண்காணிப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.